தென்னிந்திய தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட ஆதரவற்றவர்களை காப்பாற்றி மறுவாழ்வு அளிக்கும் தொண்டு பணிகளில் கங்காரு கருணை இல்லங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. ஹீட் இந்தியா அறக்கட்டளையின் மூலமாக சாலையோரம் சுற்றித் திரியும் மனநோயாளிகள், தவழும் மாற்றுத்திறனாளிகள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், கைவிடப்பட்ட முதியோர்கள் என இரு பாலினத்தாரும் சேர்த்து இதுவரை மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு நபர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு முதலுதவி செய்து நம் கங்காரு கருணை இல்லங்களில் தங்க வைத்து உணவு, மருத்துவ வசதி, உரிய மனநல ஆலோசனை வழங்கி பராமரித்து இந்நாள் வரை இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு நபர்களை குடும்ப உறவினர்களுடன் இணைத்து விட்டுள்ளோம். மேலும் வேலை வாய்ப்பையும் மறுவாழ்வு பணிகளையும் வெற்றிகரமாக செய்து கொடுத்துள்ளோம். குறிப்பாக இந்தியாவின் வட மாநிலங்களிலிருந்து மனநோயாளியாக வந்த வாலிபர்களும் பெண்களும் இந்த பட்டியலில் உள்ளனர். உலக புகழ்பெற்ற ஸ்ரீரங்கநாத சுவாமி பிரம்மா ஆலயங்கள் அடங்கிய திருச்சி மாவட்டத்தில் இந்த கள நிலவரம் என்றால் ராமேஸ்வரம், மதுரை, பழனி, வேளாங்கண்ணி, கன்னியாகுமரி போன்ற ஆலயங்கள் சார்ந்த சுற்றுலா தலங்களில் ஆதரவற்றோர்களின் கள நிலவரம் எண்ணிக்கை பார்த்தால் கவலையாக உள்ளது. தத்தம் குடும்பங்களிலிருந்து புறக்கணிக்கப்படுபவர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதை தடுக்க வேண்டும், பராரிகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் ஹீட் இந்தியா தொண்டு நிறுவனம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளம் பெண்கள் மத்தியில் குடும்ப உறவுகளை மேம்படுத்துதல், தலைமை பண்புகள் உருவாக்குதல், உளவியல் பயிற்சிகள் மற்றும் மனநலம் தொடர்பான விழிப்புணர்வு வழங்குவது என்ற மிகப்பெரிய இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் நம் இந்திய நாடு எதிர்கொள்ளப் போகும் பெரிய சவால் முதியோர் பராமரிப்பு, மனநோயாளிகள் அதிகரிப்பு என்பதுதான். ஆகவே மேற்கண்ட உளவியல் பயிற்சிகள் மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மூலம் முதியோர்களின் உரிமைகள், சட்டங்களை மதித்தல் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள், சம வாய்ப்புகளை வழங்கும் மனோபாவத்தை இளம் தலைமுறையிடம் ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலமாக எதிர்காலத்தில் நம் சமுதாயத்தில் ஆதரவற்றோர் காப்பகங்கள், மனநோயாளிகள் அதிகரிப்பதை தடுக்க முடியும் என உறுதியாக நம்புகிறது ஹீட் இந்தியா தொண்டு நிறுவனம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டின் மையப்பகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் துவங்கப்பட்ட இந்த தொண்டு நிறுவனம் தற்போது மாநிலத்தின் வேறு சில மாவட்டங்களிலும் உள்ளூர் மக்கள் ஆதரவுடன் ஆதரவற்றோருக்கு உதவிடும் தனது சேவை பணியை தற்போது துவங்கியுள்ளது. எங்களுடைய இந்த தொண்டு பணி ஓயப்போவதில்லை. நமது ஆதரவாளர்கள் உதவியுடன் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கான இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த கங்காரு கருணை இல்லம்க்கு உங்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாளுக்கு நீங்கள் என்ன உதவி முடியுமோ செய்யலாம். இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இது நம்ம அவங்களுக்கு உதவுறதா நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, அவங்களுக்கு உதவி பண்ணுறது மூலயமா நம்மளோட ஆன்ம லாபத்தை நம்ம பெற்றுட்ருக்கோம். நாம் நமக்கே உதவி பண்ணுறது தான் இது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ் பெருஞ்சோதி.